ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் நான். இல்லை, இப்போது ரொம்ப குட்டி குட்டியாகவே இருக்கே. இதில் முற்றின மஞ்சள் இருக்கிற மாதிரி தெரியல. எல்லாம் பேபிஸ் எப்படி இருக்குது. இதில் எது முற்றி இருக்குன்னு எனக்கு தெரியல. இவ்வளோ வந்திருக்கு. தாய் மஞ்சள் பாருங்கள், இங்கே இருக்குது. இதுதான் ஃபஸ்ட்டு நான் நட்டது. அடுத்தடுத்து வந்த குருத்து, அதில் பக்க கிளைகள் வந்துச்சு இல்லையா, அதுவும் மஞ்சள் உற்பத்தி பண்ணியிருக்குது. மஞ்சள் கிழங்குகள் வளர்த்துருக்கு பாருங்க. இதுதான் இந்த நீர் முடிச்சுன்னு சொல்லிட்டு இதை ஏதோ செய்கிறாங்க போல இருக்குது. அது என்ன செய்கிறாங்கன்னு தெரியல, கேட்போம். பாருங்கள், மஞ்சள் மாதிரி தான் இருக்குது. ஓகே தான். ஒரு கிழங்குக்கு இவ்வளோ மஞ்சள் கிடச்சிருக்கே, ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய விஷயம். ஆனால் வளராமல் எடுத்துட்டேன்னு ஃபீல் பண்ணுறேன் நான். எனக்கு தெரியல, பார்ப்போம்.